போலாங்க சார்.
வணக்கம், நான் விஷ்ணு வேணுகோபால், கார்ஸ் த்ரீ டூ செவனோட founder and C E O. Cars three two seven சார்பாக பார்த்துட்டிங்கன்னா அஹ், திருச்சி ரோட்டில் இருக்க வெங்கடலட்சுமி கல்யாண மண்டபத்தில் Wheels and Deals cars used cars Mela வந்து நடந்துட்டு இருக்குங்க. இந்த மேளால வந்து பார்த்துட்டிங்கன்னா இரநூறுக்கு அதிகமான கார் வந்து நம்ம டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். ஒரு லட்ச ரூபாயிலிருந்து ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் எல்லா கார்ஸுமே இங்கே டிஸ்பிளேல இருக்குங்க. ஸோ கார் வாங்க விருப்பம் உடையவங்க எல்லாருமே இங்கே கண்டிப்பாக இந்த மேளாவுக்கு வாங்க. ஸ்பாட் ஃபினான்ஸு, இன்சூரன்ஸு, ஸ்பாட்டில் அக்சசரிஸ்லேருந்து எல்லாமே ஒரே இடத்துல டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோங்க. கண்டிப்பாக வாங்க, தரமான கார்ஸ் வாங்க. இந்த கார்ஸ் த்ரீ டூ செவனோட மேளாவுக்கு வாங்க. Thank you. நம்ம கார்ஸ் த்ரீ டூ செவன் பார்த்துட்டிங்கன்னா எல்என்டி பைபாஸ் ரோடு பட்டணம்ல இருக்குங்க. அங்கே வந்து நம்ம ஷோரூம் மட்டும் இல்லை, யூஸ்ட் கார் சேல்ஸ் மட்டும் இல்லை, சர்வீஸ், பாடி ஷாப், அக்சசரிஸ்லேருந்து எல்லாமே ஒரே இடத்துல பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா பிராண்டு கார்ஸும், அதாவது ஆ, நம்மளோட மாருதியிலிருந்து பென்ஸ் வரைக்கும் இருக்க எத்தனை பிராண்ட்ஸ் கார்ஸும் நம்ம டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். உங்களுக்கான அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்கணுங்கிறது எங்களோட மெயின் நோக்கம். ஸோ கண்டிப்பாக வாங்க. நம்மகிட்ட சேல்ஸ் மட்டும் கிடையாது, சர்வீஸும் இருக்குது. ஸோ வண்டியில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலுமே நம்மளே ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. தாராளமாக வாங்க. ஸோ ஸ்பாட் ஃபினான்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு சிபில் இருக்குது, இல்லை, எதுவாக இருந்தாலும் சரி வாங்க. உங்களுக்கு உண்டான லோன் ஃபெசிலிட்டி நாங்கள் இமீடியட்டாக பண்ணித்தரோம். Thank you.